அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் நாம் நோன்பு நோற்கும் பொழுது நம்முடைய மனதில் உதிக்கக்கூடிய இரண்டு விஷயங்கள். முதலாவது, நாம் வைக்கக்கூடிய இந்த நோன்பை அல்லாஹு தாலா அங்கீகரிப்பானா என்ற ஒரு சந்தேகமும், மற்றும் ஒன்று, நாம் வைக்கக்கூடிய இந்த நோன்பினால் நமக்கு சுவனம் கிடைக்குமா என்ற இந்த இரண்டு சந்தேகங்கள் நம்முடைய ஆழ் மனதில் பதிந்துதான் இருக்கின்றது. ஆனால் நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய தூய மார்க்கம், நம்முடைய தூதர் வழியாக அல்லாஹ் நமக்கு ஒரு நற்செய்தியை கூறியிருக்கிறான். எந்த அளவிற்கு என்றால், நாம் ரமலான் மாதத்தில் இறைவனுக்காக மட்டுமே உண்மையாகவே நாம் நோன்பு நோற்று வந்தால், 5 வேளை தொழுதால் நிச்சயமாக சுவனத்தை அடைந்து விடலாம் என்ற நற்செய்திதான். ஆம், புகாரியிலே 2790வது செய்தியாக இது இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதரின் மீதும் நம்பிக்கை கொண்டு தொழுகையை நிறுத்தி ரமலானில் நோன்பும் நோற்ற மனிதரை சொர்க்கத்தில் புகச் செய்வது அல்லாஹ்வின் மீது கடமையாகிவிட்டது. அவர் அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் புரிந்தாலும் சரி, அல்லது பிறந்த பூமியில் உட்கார்ந்து கொண்டாலும் சரி என்று நம்முடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஒரு ஹதீஸிலே எப்பேற்பட்ட ஒரு சிறப்பை நம்முடைய தூதர் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். முதலில் என்ன கூறுகிறார்கள் என்றால், அல்லாஹ்வின் மீதும் அவன் தூதரின் மீதும் நம்பிக்கை வைக்க வேண்டும். அல்லாஹ்வை எவ்வாறு நம்ப வேண்டுமோ அந்த வழியில் நாம் இறைவனை நம்பிக்கை கொண்டு அவனுடைய தூதரையும் நாம் நம்பிக்கை வைத்துவிட்டு அடுத்ததாக தொழுகையை நிலைநிறுத்த வேண்டும். 5 வக்து தொழுகை என்ன பண்ணணும், நாம சரியான முறையில் செய்து இந்த ரமலான் மாதத்தில் நாம் இந்த கடமையான நோன்பை பிடித்து வந்தால் அல்லாஹ் தாலா நம்மை எங்கே புகச் செய்வானாம்? சொர்க்கத்தில் புகச் செய்வான். இது அல்லாஹ் தனக்குத்தானே கடமையாக்கி கொண்ட ஒரு விஷயமாக ரசூலுல்லாஹ் கூறி காட்டுகிறார்கள். அதுவும் எப்படி? அந்த நோன்பு நோற்ற மனிதர், அந்த ஐவேளை தொழுத மனிதர், அல்லாஹ்வையும் அவன் தூதரையும் நம்பிக்கை கொண்ட மனிதர் அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் புரிந்தாலும் சரி, இல்லை என்றால் அவர் வீட்டில் இருந்தாலும் சரி என்ற கருத்தை நமக்கு கூறி காட்டுகிறார்கள். எவ்வளவு சிறப்பு! அன்றைய காலத்தில் சஹாபாக்கள் எவ்வளவு தியாகங்கள் செய்தார்கள். சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதற்காக எவ்வளவோ போர்க்களத்தில் தங்களுடைய உடைமைகளையும் உயிர்களையும் தியாகம் செய்தார்கள். காரணம் என்ன? சொர்க்கத்தை நாம் அடைய வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டங்களை எல்லாம் தாங்கி கொண்டார்கள். எவ்வளவு அவமானங்கள், இழிவுகள், வேதனைகள். ஆனால் அதை போன்ற ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோமா என்றால் இல்லவே இல்லை. அவ்வளவு கஷ்டங்களை பட வேண்டுமா என்றால் நிச்சயமாக இல்லை. ரொம்ப ரொம்ப இலகுவாக அல்லாஹ் தாலா நமக்கு சொர்க்கத்தை கடமையாக்குகிறான். எப்பேற்பட்ட விஷயம்! இதற்காக நம்முடைய பொருளாதாரத்தை செலவு செய்ய வேண்டுமா? உடல் உழைப்பை செலவு செய்ய வேண்டுமா? அல்லது நம்முடைய நேரத்தை செலவு செய்ய வேண்டுமா என்றால் நிச்சயமாக இல்லை. நோன்பு என்பது பொதுவாக சாதாரணமாக நாம் ரமலானுடைய மாதத்தில் வருடா வருடம் வைப்பதுதான். இது அவ்வளவு பெரிய ஒரு கடினமான ஒரு அமலாகலாம் நமக்கு இல்லை. நாம் பழக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த ஒரு விஷயத்திற்கு கூட அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நீங்கள் நோன்பு வையுங்க, 5 வக்து தொழுவுங்க, உங்களுக்கு சொர்க்கத்தை நான் என்ன பண்ணுறேன், உங்களை சொர்க்கத்தில் அனுப்புகிறேன், அது எனக்கு கடமைன்னு அல்லாஹ் தாலா அவனுக்கு கடமையாக்குறான்னு சொன்னால் இந்த ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பது எப்பேற்பட்ட சிறப்பு அந்தஸ்து. அறப்போருக்கு போய் நம்ம உயிர் தியாகம் பண்ணணும், அறப்போருக்கு போய் போர் செய்யணுன்ற அவசியம் இல்லை. நம்பிக்கையோடு இந்த ரமலான் மாதத்தில் நாம் நோன்பு நோற்றாலே போதுமானது. படைத்த ரப்புல் ஆலமீன் நம்மை சுவனத்தில் புகுத்தி விடுவான். அப்பேற்பட்ட சுவனவாசிகளாக நம் அனைவரையும் படைத்த ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.